മീമിലെ പൊരുളേ അഹ്മദ് നബിയേ, മാർഗദീപമേ പ്രകാശമേ.
وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. தொழுகையை பற்றி அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah, தொழுகை சுரகத்தின் திறவுகோலாகும். நோன்பை பற்றி அஸ்ஸௌமு ஜுன்னah, நோன்பு பாவத்தை தடுக்கும் கேடயமாக இருக்கும். ஜகாத்தை பற்றி அஸ்ஸகாத் அவுசரத்துல் இஸ்லாம், ஜகாத் இஸ்லாத்தின் பாலமாக இருக்கும். மார்க்கத்தை பற்றி இன்ன தீன யுஸ்ரன், நிச்சயமாக இஸ்லாம் மார்க்கம் சுலபமானது. கல்வியை பற்றி உத்லுபுல் இல்மி வலவ் பிஸ்ஸீனி, சீன தேசம் சென்றாகிலும் கல்வியை தேடு. வசனத்தை பற்றி கைருல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ், வசனத்தில் மேலானது அல்லாஹ் வேறு வசனமாகும். தர்மத்தை பற்றி அஸ்ஸதகத்து தருத்துல் பலா, தர்மம் ஆபத்துகளை தடுத்துவிடும். பொறுமையை பற்றி அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான், பொறுமை ஈமானில் பாதியாக இருக்கும். பொறுமையை அல்லாஹ்விடம் கேட்பதை பற்றி மல்லம் அல்லாஹ் யக்லப் அலைஹ், எவர் வேண்டியதை அல்லாஹ்விடம் கேட்பதில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபமடைகிறான். சுத்தத்தை பற்றி அத்துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், சுத்தமாக இருப்பது ஈமானில் பாதியாக இருக்கும். கல்வியை பற்றி தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா, மார்க்க கல்வியை தேடி படிப்பது முஸ்லிம் ஆண் பெண் இருவர் மீதும் கட்டாய கடமையாகும். கருணையை பற்றி லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன்னாஸ், மக்களிடம் கருணை காட்டாதவருக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். முஃமினை பற்றி அல் முஃமினு மிர்அத்துல் முஃமினீன், ஒரு முஃமின் மற்றொரு முஃமினுக்கு கண்ணாடியாக இருக்கிறார். முஸ்லிமை பற்றி அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமீன், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். நடத்தையை பற்றி கைருல் ஹதி ஹதி முஹம்மது, நடத்தையில் மேலானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடத்தையாகும். மருந்தை பற்றி லிகுல்லி தாஇன் தவாஓ, எல்லா வியாதிகளுக்கும் மருந்து உண்டு. பெருமையை பற்றி அல் கிப்ரு பத்ருல் ஹக்கி வ கம்துன்னாஸ், பெருமை என்பது உண்மை ஏற்க மறுப்பதும் மேலும் மனிதர்களை இழிவாக்க கருதுவதுமாகும். எழுப்பப்படுவதை பற்றி இன்னமா யுபஅசுன்னாசு அலா நிய்யாத்திஹிம், நிச்சயமாக மனிதர்கள் அவரவர் என்ன பிரகாரமே மறுமையில் எழுப்பப்படுவார்கள். தாயாரை பற்றி அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவனம் தாய்மார்களின் பாதத்துக்கு கீழே இருக்கிறது. தகப்பனாரை பற்றி ரிவர் ரப்பி ஃபீ ரிவல் வாலிதி, இரட்சகனின் பொருத்தம் தகப்பனாரின் பொருத்தத்தில் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.